அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to my channel Cake with shanu. எல்லாரையும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் ஒரு பிஸ்னஸ் ஐடியா தான் பார்க்க போகிறீங்க. அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முதல் ஒரு விஷயம் தெளிவு பண்ணுறேன். இது எல்லாமே நான் பண்ணுற பிஸ்னஸ் இல்லை. ஒரு சில ஊர்களில் ஒரு சில விஷயங்கள் ஃபேமஸ் ஆகும்போது நீங்கள் கேட்குறத நான் வந்து பெஸ்ட்டான ரெசிபிஸாக கொடுக்குறேன், அவ்வளவுதான். இப்போ வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகிட்டோம் அப்படின்றதுனால வீடுகளில் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்களுக்கு ஐஸ் பழம், குல்ஃபி, அது மாதிரி இந்த புட்டிங் ஐட்டம்லாம் கொஞ்சம் நல்லாவே சேல் ஆகும். அந்த வகையில் ஒரு பெஸ்ட்டான புட்டிங் ரெசிபியை தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு இன்னும் நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் எங்கே திங்ஸ் வாங்குறேன், அது எப்படி வாங்குறேன் அப்படின்ற விஷயத்தையும் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்கள்லேயுமே இருக்கக்கூடிய ஒரு சாதாரண கடை தான். இதை வந்து எஸ்என் ஷாப் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இங்கே வந்து நீங்கள் கேக் செய்கிறதுக்கான எல்லா திங்ஸையும் எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி பேக்கரி ஐட்டம்ஸ் எல்லாமே இங்கே இருக்கும். இப்போ வந்து ரீசெண்டாக ட்ரெண்டிங்கில் வர ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம பண்ணுறதுக்கான சின்ன சின்ன டூல்ஸ் எல்லாமே இங்கே கிடைக்கும். ஸோ அதனால் நான் எப்பயுமே இந்த ஒரு ஷாப்பில் தான் எனக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வாங்கி கொள்ளுவேன். அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு சில ஷாப்ஸ் தேடி பார்த்து ரெண்டு கடைகளுக்கு இடையில விலை என்ன மாதிரி இருக்குது அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கொள்ளணும். எப்பயுமே பிஸ்னஸ் பண்ணும்போது நம்ம வாங்குற திங்ஸ் வந்து நமக்கு மலிவான விலையில கிடைச்சாதான் நம்ம வந்து கஸ்டமர்ஸுக்கு நல்ல பர்ஃபெக்டாக அதே நேரம் நல்ல குவாலிட்டியான விஷயங்களை கொடுக்க முடியும். அண்ட் அந்த மாதிரி நம்ம செய்யும் போது தான் அவங்களுக்கும் லாபமாக கொடுக்கலாம். அந்த மாதிரி லாபமாக கொடுக்கும்போது நமக்கு வந்து பிஸ்னஸ் அதிகமாக இருக்கும். நம்ம ஒரு டிஷ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால் அதில் சேர்க்குற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நல்ல குவாலிட்டியான இன்க்ரீடியன்ட்ஸாக இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட் நல்ல ரிச்சாக இருக்கும். அதே மாதிரி நம்ம வந்து விலை கொஞ்சம் குறைவாக இருக்குது அப்படின்றதுக்காக குவாலிட்டி இல்லாத இன்க்ரீடியன்ட்ஸையும் சேர்த்துடக்கூடாது. ஸோ இந்த விஷயம் வந்துட்டு நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக தெரிஞ்சுக்கொள்ளணும். அண்ட் இந்த ஷாப்பில் வந்துட்டு ஒரு ஃப்ரீசர் வச்சுருப்பாங்க. அந்த ஃப்ரீசரில் தான் நமக்கு தேவையான விப்பிங் க்ரீம், அதை மாதிரி பட்டர் ஐட்டம்ஸ், அந்த கேக்குக்குள்ளெல்லாம் போடுறதுக்கான சங்க்ஸ் எல்லாமே இதுக்குள்ளே தான் வச்சுருப்பாங்க. சாக்லேட்ஸாக இருக்கட்டும் எல்லாமே இங்கே தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இன்றைக்கு வந்து நான் பண்ண போகிற இந்த புட்டிங்க்கு எனக்கு பட்டர் தேவை. ஸோ இருந்தாலும் நமக்கு வந்து ஸ்ரீலங்காவில் பட்டர் ரெண்டு வாங்கி ஒரு இன்க்ரீடியண்ட்டாக சேர்க்கும் போது ப்ரைஸ் அதிகமாயிடும். அதனால எப்பயுமே மல்டி பர்பஸ் நம்மளோட அஸ்ட்ரா இதுதான் நான் எடுத்திருக்கிறேன். இப்போ அஸ்ட்ராலையும் வந்து ரெண்டு விதமாக சேல் பண்ணுறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் வந்து சாஃப்ட் அப்படின்ட்டே வருது. நம்ம வந்து வெளியில் எடுத்து அதை வந்து சாஃப்டாக்கிட்டு அதை வந்து சேர்க்க தேவையில்லை, அது ஆல்ரெடி நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். ஸோ அதனால் அந்த சாஃப்ட் இருக்கிறத மட்டும் இன்றைக்கு எடுத்திருக்கிறேன். அதே மாதிரி இந்த புடிங்க்கு கஸ்டர்ட் பவுடர் தேவைப்படும். அதுக்காக கஸ்டர்ட் பவுடர் எடுத்திருக்கிறேன். நம்ம வந்து எப்பயுமே புடிங் ஐட்டத்துக்கு கஸ்டர்ட் பவுடர் எடுக்கும்போது அது ஒரு பிராண்ட்ல இருந்து தான் எடுக்கணும். நான் எப்பயுமே மோத்தா பிராண்ட்ல இருந்து தான் எடுப்பேன். இதை மாதிரி கிலோ கணக்குலையும் கடைகளில் வந்து கஸ்டர்ட் பவுடர் சேல் பண்ணுறாங்க. இது வந்து நல்ல லாபமாக இருக்கும். ஆனாலும் டேஸ்ட் வைஸ் பார்க்கும்போது இது வந்து உண்மையிலேயே அவ்வளோ குவாலிட்டியாக இருக்காது. ஸோ அதனால நான் வந்து எப்பயும் போல் மோத்தா பிராண்ட்லேருந்து தான் எடுத்திருக்கிறேன்.
இப்போ அடுத்ததாக இந்த புட்டிங்க்கு தேவையான கண்டென்ஸ் மில்க் எடுக்கிறேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் அதே குவான்டிட்டியில் அதே குவாலிட்டியில் இதை மாதிரி ரெண்டு பிராண்ட் இருக்குது. ஸோ மில்க் மேட், அடுத்தது வந்து ரோசா. நான் வந்து முதல்ல இந்த ரோசா பிராண்டில் ப்ரைஸ் எப்படி இருக்குது அப்படின்றத காட்டுறேன். இது வந்து ரெண்டுமே சேம் அதே அளவு தான். ஸோ அது வந்துட்டு ரோசா பிராண்டில் 600 ரூபாவும் மில்க் மேட் பிராண்டில் வந்து கிட்டத்தட்ட 1000 ரூபாவும் இருக்குது. ஸோ அதனால் நமக்கு வந்து ப்ரைஸ் வைஸ் குறைவாக இருக்கிறதுனாலையும் குவாலிட்டி வைஸ் அதுக்கு ஈக்குவலாக இருக்கிறதுனாலையும் நான் வந்து ரோசா பிராண்ட்லேருந்து எப்பயுமே எடுப்பேன். அடுத்தது வந்து இந்த புட்டிங்கை நீங்கள் வந்து பீசஸாக கட் பண்ணி சேல் பண்ண போகிறீங்களா, அப்படி இல்லைன்னா பேக்கேஜிங் பண்ண போகிறீங்களா அப்படின்றத பற்றி நீங்கள் வந்து டிசைட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் இதை மாதிரி பேக்கேஜிங் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இங்கே வந்து பேக்கேஜிங்க்கு ஏற்ற மாதிரி நிறைய பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸும் விரும்பின சைஸஸில் வச்சுருக்கிறாங்க. இருந்தாலும் ப்ரைஸ் வைஸ் பார்க்கும்போது ஒரு புட்டிங்க்கு அது வந்து கொஞ்சம் அதிகமாயிரும். அந்த ரீசனால் நான் வந்து ஃபொயில் பாக்ஸ் தான் எடுத்திருக்கிறேன். இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சைஸ் ஒவ்வொரு ரேட்டில் நமக்கு கொடுப்பாங்க. நான் இன்றைக்கு எடுத்திருக்கிற அளவு 250 ml, சரியாக ஒரு கப் அளவுக்கு மாதிரி எடுத்திருக்கிறேன். இந்த ஒரு கப் வந்து பார்த்தீங்கன்னா 20 ரூபாய்க்கு எனக்கு கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான திங்ஸ் எல்லாமே குறைவான விலையில் தரமான பொருட்களாக வாங்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், நான் வந்து அந்த பிஸ்னஸ் வைஸாகவே சொல்கிறேன், உற்பத்தி கிரையும் குறையும் போது லாபம் அதிகரிக்கும். இவ்வளவு தான் பிஸ்னஸுக்கான சமரி. இனி நம்ம ரெசிபி பார்த்துடலாம். இன்றைக்கி ரெசிபி பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஒரு அருமையான கோர்ஸ் பற்றி சொல்லிடுறேன். இந்த கோர்ஸை உங்களோட ஷேர் பண்ணுறதுல நான் ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்கிறேன். ப்ரொஃபஷனலாக பேபி பெட்டிங் செட்டை ஸ்டிச் பண்ணி பழகிறதுக்கான கோர்ஸ் தான் இது. ஸ்ரீலங்காவில் முதல் தடவையாக 3 இயர்ஸ் அகாடமியால் இந்த ஒரு கோர்ஸை பழக்கிறாங்க. இந்த பெட்டிங் செட்டில் 11 பீசஸ் இருக்குது. இந்த செட்டை வந்து உங்களோட குழந்தைகளுக்கு உங்கள் கையாலேயே ரெடி பண்ணலாம். அப்படி இல்லைண்டா வீட்டில் இருந்தபடி ஏதாச்சும் தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கிற பெண்களுக்கு இது ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கும். ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர் மூலமாக நீங்கள் வந்து கண்டெக்ட் பண்ணி இவங்களோட கோர்சஸில் ஜாயின் பண்ணலாம். அண்ட் இவங்களோட கட்டணங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். இனி நம்ம ரெசிபிக்குள்ளே போயிடலாம். புடிங்கை செட் பண்ணி எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து சைனா கிராஸ் தேவைப்படும். நீங்கள் வந்து ஜெலட்டினும் யூஸ் பண்ணலாம். நான் வந்து இன்றைக்கு 7 கிராம் அளவுக்கு சைனா கிராஸ் எடுக்கிறேன். சைனா கிராஸ் அப்படின்னா இதுக்கு வந்து கடல் பாசி, அகரகர் அப்படின்லாம் சொல்லுவாங்க. எல்லா சூப்பர் மார்க்கெட்ஸ்லையும் இது கிடைக்கும். நான் வாங்கியிருக்கிற இந்த பேக்கில் 20 கிராம் அளவுக்கு சைனா கிராஸ் இருக்குது. இது வந்து 487 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறேன். இது வந்து ஸ்ரீலங்கன் ரேட்டில் நான் சொல்கிறேன். ஸோ இதில் என்ன தான் நான் வந்து 7 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கிறேன். இந்த மாதிரி சைனா கிராசஸ் வந்து நீளமாக இருக்கும். அதை வந்து சின்ன சின்ன பீசஸாக நம்ம வந்து கட் பண்ணிவிட்டு சோக் பண்ணி எடுக்கணும். ஒரு 10 நிமிஷம் சரி சோக் பண்ணி எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் தான் அது வந்து குயிக்காக கரையும். ஸோ அதனால் நான் அதை மாதிரி கட் பண்ணிவிட்டு சோக் பண்ணி வைக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக ஜெலட்டின் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜெலட்டினை கொஞ்சம் கூலான தண்ணியில் சேர்த்துட்டு சோக் பண்ணி வச்சுக்கோங்க. அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாது. நான் வந்து இந்த அகரகரை சோக் பண்ணுறதுக்கு ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இது 10 நிமிஷம் வரைக்கும் ரெஸ்ட்டில் இருக்கட்டும்.
இந்த புடிங் ரெடி பண்ணுறதுக்கு நமக்கு வந்து பால் தேவைப்படும். அதுக்காக நான் வந்து பாலை இதை மாதிரி மில்க் பவுடர்லேருந்தே கரைச்சி எடுத்துக்கொள்கிறேன். நீங்கள் வந்து ஃப்ரெஷ் மில்க்கும் யூஸ் பண்ணலாம். 3/4 லிட்டர் அளவுக்கு ஃப்ரெஷ் மில்க் எடுங்க. நான் வந்து 3/4 கப் அளவுக்கு மில்க் பவுடரை 2.5 கப் அளவு தண்ணியில் கரைச்சி எடுத்துக்கொள்கிறேன். இது சரியாக 3/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி. ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கடையில் ஃப்ரெஷ் மில்க் வாங்குகிறோம் அப்படின்னு சொன்னால் அதோட ப்ரைஸ் வந்து அதிகமாக இருக்கும். இதை மாதிரி மில்க் பவுடரில் கரைச்சி எடுக்கும்போது நமக்கு வந்து செலவு குறைவாக இருக்கும். அதே நேரம் நல்ல க்ரீமியான டெக்ஸ்சரும் கிடைக்கும். இப்போ வந்து சரியாக 3/4 லிட்டர் அளவுக்கு பாலை நான் இதை மாதிரி கரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இனி நம்ம கஸ்டர்ட் மிக்ஸை ரெடி பண்ணி வச்சுக்கொள்ளலாம். இதுக்காக ஒரு கிளாஸில் நான் வந்து 4 டீஸ்பூன் அளவுக்கு இதை மாதிரி கஸ்டர்ட் பவுடர் எடுத்துக்கொள்கிறேன். நான் வந்து எடுத்திருக்கிற பிராண்ட் பார்த்தீங்கன்னா மோத்தா. இந்த பிராண்ட்லேருந்து நான் வந்து கஸ்டர்ட் பவுடர் எடுத்திருக்கிறேன். அண்ட் இதில் வந்துட்டு நம்ம 1/4 கப் அளவுக்கு பால் வந்து சேர்த்து கொஞ்சமாக கரைச்சி எடுத்துக்கொள்வோம். நான் வந்து ஏற்கனவே கரைச்சி வச்சிருக்கிற பால்ல இருந்து தான் 1/4 கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கிறேன். லம்ஸ் இல்லாமல் இதை கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த புட்டிங்கை வந்து நான் ice cream pudding அப்படின்ட்டு சொன்னதுக்கு ரீசன் என்னென்னா இதோட டெக்ஸ்சர் வந்து அவ்வளோ க்ரீமியாக இருக்கும். சாதாரணமாக நம்ம வந்து வீட்டில் செய்கிற புட்டிங்கில் இருந்து இதோட டெக்ஸ்சர் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இனி அடுத்ததான் நமக்கு இந்த புட்டிங் ரெடி பண்ணுறதுக்கு பிரெட் ஸ்லைசஸ் தேவைப்படும். அதுக்காக இது மாதிரி 3 பீஸ் பிரெட் எடுத்திருக்கிறேன். ஓரங்களில் இருக்கிற இந்த ப்ரௌன் பார்ட் மட்டும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இது நமக்கு தேவையில்லை. அண்ட் இதை மாதிரி கட் பண்ணி எடுத்ததுக்கு பிறகு இந்த ஒவ்வொரு ஸ்லைசஸையும் நான் வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். நீங்கள் இந்த பீசஸை வந்து ப்ராப்பராக இதே அளவில் கட் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. நீங்கள் ஓரங்களில் கட் பண்ணிவிட்டு கை வச்சு ஜஸ்ட் இதை மாதிரி சின்ன சின்ன பீசஸாக ஆக்கி எடுத்தீங்க அப்படின்னாலும் சரிதான். இனி இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இனி நம்ம புடிங் காய்ச்ச ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கிடையில் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருக்க ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாத்தையுமே கிட்டவாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம காய்ச்ச ஸ்டார்ட் பண்ணும்போது அதை கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இனி நம்ம புடிங் காய்ச்ச ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுக்காக நம்ம வந்து பாலை சூடு பண்ணி எடுக்கணும். மீடியம் ஃப்ளேமில் அடுப்பு இருக்கட்டும். இப்போ பால் சூடாகிற இந்த டைமில் நம்ம வந்து 100 கிராம் அளவுக்கு பட்டர் சேர்க்கணும். நான் வந்து எக்ஸ்ட்ரா மார்கரின் தான் சேர்க்குறேன். நீங்கள் வந்து சேர்க்குறதா இருந்தால் அன்சால்டட் பட்டரும் யூஸ் பண்ணலாம். பால் சூடாகும் போது இந்த பட்டரும் மெல்ட் ஆகி வரும். ஸோ பட்டரை நல்லாவே மெல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை மாதிரி பாலில் இந்த பட்டர் கரைஞ்சி வரும்போது நல்ல ஒரு ஸ்மெல்லாக இருக்கும். இனி நம்ம இது கரைஞ்ச உடனேயே அடுத்ததாக நம்ம வந்து சோக் பண்ணி வச்சுருக்க சைனா கிராஸை சேர்த்துடணும். ஏன்னா சைனா கிராஸ் வந்து மெல்ட் ஆகி வரத்துக்கு டைம் எடுக்கும். ஸோ பட்டர் மெல்ட் ஆனதும் நீங்கள் சேர்த்திங்கன்னா அந்த டைமிங் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த சைனா கிராஸ் வந்து நல்லாவே மெல்ட் ஆகி வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து குக் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இனி நம்ம இதில் இனிப்பு சேர்த்துக்கொள்ளலாம். நீங்கள் வந்து சீனியை 1 கப் அளவுக்கு சேர்த்துக்கொள்ளலாம். நான் இதில் கண்டென்ஸ் மில்க் தான் சேர்க்க போகிறேன். எப்பயுமே புடிங் ஐட்டம்ஸ் பண்ணும்போது இதை மாதிரி கண்டென்ஸ் மில்க் சேர்த்திங்க அப்படின்னு சொன்னால் நல்ல ரிச்சான டேஸ்ட் கிடைக்கும். நான் வந்து 1 கப் அளவுக்கு கண்டென்ஸ் மில்க் சேர்த்துருக்கிறேன். இப்போ நீங்கள் அரை அரைவாசி சீனி அரைவாசியும் கண்டென்ஸ் மில்க் அரைவாசியும் சேர்த்தும் நீங்கள் இதை ரெடி பண்ணலாம். ஸோ நீங்கள் எதை வந்து அதிகமாக சேர்க்குறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி ரேட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கண்டென்ஸ் மில்க் சேர்க்குறீங்கன்னு சொன்னால் இந்த புடிங்கோட ரேட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அவ்வளவுதான்.
கண்டென்ஸ் மில்கை சேர்த்துட்டு கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அப்படி இல்லைண்டா அடி பிடிச்சிரும். இனி நம்ம அடுத்ததாக இதில் ஏற்கனவே கரைச்சி வச்சிருக்கிற கஸ்டர்ட் மிக்ஸை சேர்த்துக்கொள்ளலாம். கஸ்டர்ட் மிக்ஸை சேர்த்ததும் நம்ம வந்து கைவிடாமல் இதை மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் விரும்பினா ஏதாச்சும் எசன்ஸ் சேர்க்கலாம். கொஞ்சமாக வெனிலா எசன்ஸ், அப்படி இருந்தால் கொஞ்சமாக ஏலக்காவாக தட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ கஸ்டர்ட் மிக்ஸ் சேர்த்ததும் நம்ம கைவிடாமல் நல்லா இதை மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்லா திக்காக ஸ்டார்ட் ஆகும். இந்த ஒரு ஸ்டேஜில் ஃபைனலாக நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற பிரெட் ஸ்லைசஸை சேர்த்துக்கொள்ளலாம். ப்ரெட்டை சேர்க்கும் போது ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடுங்க. இனி நம்ம இதை அப்படியே ரெஸ்ட் பண்ண விடணும். நல்லா சூடாறி வரட்டும். பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா சூடாறிட்டு நான் ஏற்கனவே குக் பண்ணி வச்சதை விட இப்போ கொஞ்சம் லேசாக நல்லா திக்காக இருக்குது. ஸோ இனி நம்ம இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கொள்ளணும். அரைச்சி எடுத்த பிறகு இந்த மிக்ஸ் எந்த அளவுக்கு க்ரீமியாக இருக்குது அப்படின்றத பாருங்கள். கிட்டத்தட்ட ஐஸ்கிரீம் மாதிரி இருக்கும். இதோட டேஸ்ட்டும் அந்த மாதிரி தான். கப்பில் சேர்க்குறதுக்கு ஈஸியாக இதை மாதிரி ஒரு ஜார் எடுத்திருக்கிறேன். இன்றைக்கி நான் இது மாதிரி ஃபொயில் கப்ஸில் தான் இதை வந்து செட் பண்ணி எடுக்க போகிறேன். நான் எடுத்திருக்கிற அளவு ஆரம்பத்துலேயே சொன்ன மாதிரி 250 ml ஒரு கப் அளவுக்கு இருக்கும். இப்போ நான் ரெடி பண்ணி எடுத்திருந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா 250 ml கப்பில் 4 கப் வரைக்கும் நான் வந்து செட் பண்ணி எடுக்கக்கூடியதாக இருந்துச்சு. ஸோ இது வந்து மொத்தமாக 1 லிட்டர் அளவுக்கு இருக்கும். நீங்கள் இதை மாதிரி கப்ஸில் சேல் பண்ணலை அப்படின்னு சொன்னால் இதை வந்து ட்ரேயில் மாற்றிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிட்டு கூட சேல் பண்ணலாம். அது உங்களோட விருப்பம். கப்ஸில் சேர்த்ததும் மேலால் ஏர் பபிள்ஸ் இருக்கும். அதை வந்து லேசாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாலே ஓகே. மேலே வந்து நல்லா ஃபைனாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ இது நல்லா திக்காக இருக்கும். அதனால் மேலே வந்து நம்ம உடனே கார்னிஷ் பண்ணிடலாம். அதுக்காக நான் வந்து கொஞ்சமாக நட்ஸை நல்லா சொப் பண்ணிவிட்டு இதுக்கு மேலால் சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் வந்து எப்படி வேணாலும் இதை டெக்கரேட் பண்ணி எடுக்கலாம். அது உங்களோட விருப்பம். ஸோ நட்ஸை வந்துட்டு கொஞ்சமாக எடுத்து க்ரஷ் பண்ணிட்டு சேர்த்தா இதை ஃபைனலாக சாப்பிடும்போது நல்லா இருக்கும். ஸோ அதுக்காக தான் நான் வந்து நட்ஸ் சேர்த்துருக்கிறேன். இப்போ இதை குறைஞ்சது 3 மணித்தியாலும் சரி ஃப்ரிட்ஜில் வச்சு செட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரீசரில் வைக்கக்கூடாது, கீழே ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும். இதை வந்து ஓவர் நைட் செட் பண்ணி எடுக்கிறீங்கன்னா இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். இந்த புடிங்கை வந்து 3 மணித்தியாலம் செட் பண்ண பிறகு எப்படி இருக்குது அப்படின்றத காட்டுறேன் பாருங்கள். நம்ம கட் பண்ணும்போதே நல்ல க்ரீமியாக இருக்கும். இதை வந்து நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஐஸ்கிரீமோட டேஸ்ட்லேயே தான் இருக்கும். ஸோ அதனால தான் நான் வந்து இதை ஐஸ்கிரீம் புட்டிங் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். இது வந்து ஒரு பட்டர் புடிங். நான் வந்து இதுக்கான ப்ரைஸ் வந்து எதுவுமே உங்கள்கிட்ட சொல்லலை. ரீசன் என்னென்னா ஒவ்வொரு ஊர்களில் இந்த திங்ஸை வந்து நீங்கள் ஒவ்வொரு ரேட்டில் எடுப்பீங்க. அதனால் உங்களோட செலவை பார்த்து அதுக்குரிய லாபம் வச்சு நீங்கள் வந்து சேல் பண்ணுங்கள். இதை நீங்கள் சேல் பண்ணலை அப்படின்றாலும் வீட்டில் ஒரு தடவை சரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான ஒரு புட்டிங் இது. ஸோ இந்த நீங்கள் ஒரு தடவை சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும்.
ஃபாயில் கப்ஸை கவர் பண்ணுறதுக்கு இதை மாதிரி போர்ட் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து ஜஸ்ட் நம்ம இதை மாதிரி வச்சுட்டு ஓரங்களை வந்து ஜஸ்ட் இதை மாதிரி மூடி விட்டோம் அப்படின்னு சொன்னாலே ஓகே, இது வந்து ஃபுல்லாக கவர் ஆகிரும். அவ்வளவுதான், இதோட இந்த vlog முடியுது. அவ்வளவுதான். எப்பயும் போல் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். மற்றவரும் பயன்பெற ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னொரு புதிய வீடியோவில் உங்கள் எல்லாரையுமே வந்து சந்திக்கிறேன். Until then, take care, bye.